ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு களம்ல நான் உங்ககிட்ட பேச போற தலைப்பு ஹண்ட்ரட் டைம் சப்ஸ்கிரைப் ஆன IPO. என்னங்க, ஒரு கம்பெனி பணம் ரைஸ் பண்றாங்க, அவங்க கேட்குற பணத்துக்கு நூறு மடங்கு கொடுக்க மார்க்கெட் தயாராக இருக்கிறதுன்னு வச்சுப்போம். சமீபத்தில் ஜொமேட்டோ இஷ்யூ கூட அதுக்கு ஒரு நல்ல சான்று. அவ்வளவு பணம் அவங்களுக்கு அவைலபிளா இருக்கு, மார்க்கெட் கொடுக்க ரெடியா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஐபிஓல லிஸ்டிங் வருது. லிஸ்டிங் வந்தப்புறம் ஏற்கனவே அப்ளை பண்ணி கிடைக்காதவங்களாம் வாங்க வரணும் இல்லையா? சரி, முதல்ல லிஸ்டிங்ல விலை வந்து அதிகமாக போயிருது, இஷ்யூ ப்ரைஸுக்கும் மேலே போயிருதுன்னு வச்சுப்போம். அப்போ கூட மறுபடியும் அந்த பங்குனுடைய விலை இஷ்யூ ப்ரைஸுக்கு வரும்போது வச்சா நமக்கு ஐபிஓல கிடைக்கல, நம்ம இன்னைக்கு வாங்கலான்னு யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்கெல்லாம் வரணும் இல்லை. ஏன்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் ஒரு இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆச்சுன்னா ஒருத்தருக்கு தானே கிடைச்சிருக்கு, தொண்ணூத்தொன்பது பேர் கிடைக்கல இல்லை. அப்போ அவங்கெல்லாம் வந்து வாங்கணும் இல்லை. ஆனால் அது நடக்குதான்னு நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நல்ல ஐபிஓஸ்ல கூட நமக்கு நிறைய பாடங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு டீசென்ட் IPO பத்தி தான் நான் பேச போறேன். பேசுறதுக்கு முன்னாடி என்னுடைய Disclaimer, எனக்கு இந்த பங்கில் எந்த விதமான பார்ட்டிசிபேஷனும் கிடையாது. என்னுடைய முதலீட்டாளர்களுக்கும் இன்றைய தேதியில் இந்த பங்குகளில் எந்த ஓனர்ஷிப்பும் கிடையாது. நாளை வரலாம். நான் சொல்வது நான் எப்படி இந்த பங்கில் ஓனர்ஷிப்பை வாங்கலான்னு அணுகினேன், அணுகிய போது எதையெல்லாம் பார்த்தேன், எந்த விலையில இது எனக்கு வாங்கணும்னு தோணியது அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, ஸோ அந்த எக்ஸ்பிளனேஷனை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண முடியும், உங்களுக்கு பிடிக்கக்கூடிய ரொம்பவும் நீங்க விரும்பக்கூடிய ஃபியூச்சர் ஐபிஓஸ்ல இந்த அணுகுமுறை உங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதை நீங்க அசஸ் பண்ணலாம். முடிந்தால் அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். நான் சொல்ல போற நிறுவனத்துடைய பெயர் advanced enzymes. இந்த company nearly hundred times over subscribe ஆச்சு. எயிட் ஹண்ட்ரட் நைன்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு IPO பண்ணாங்க. நிறைய ஆஃபர் ஃபார் சேல் தான் வந்தது. லிஸ்டிங்ல ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கு லிஸ்ட் ஆச்சு. பத்து ரூபாய் ஷேர் தான் நமக்கு முதல்ல இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் இன்னைக்கு டூ பெய்ட் ஷேர் ஆயிடுச்சு. இந்த நிறுவனத்துடைய மதிப்பு எப்போதுமே ஹையாவே இருந்தது. ஆனால் ஏன் ஹையா இருந்ததுன்னா, இவங்க இருக்கக்கூடிய Business வந்து ஒரு ரேர் Business, எல்லாரும் ஈஸியாக என்டர் பண்ணக்கூடிய ஒரு Business இல்லை. அதில் தொழில்நுட்பம் மிக முக்கியமான ஒரு காரணம். இந்தியாவில் இருந்து கொண்டு வெளிநாட்டில் போய் கம்பெனியை வாங்கி நடத்துறதுக்கூடிய ஒரு வல்லமை இந்த நிறுவனத்துக்கு இருந்தது. இது ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு Business இல்லை, எல்லாரும் என்டர் பண்ணக்கூடிய ஒரு Business இல்லை. அதனால இதுக்கு ஒரு மதிப்பு இருந்தது IPO சமயத்தில். இந்த மதிப்பு நீடித்ததா அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்த இந்த ஐபிஓல ஒவ்வொரு குவார்டரா இன்ஸ்டிடியூஷன் வாங்கி வச்சிருக்காங்க. எல்லாரும் கிடைக்காதவெல்லாம் லிஸ்டிங்ல வாங்கினா எல்லாம் நடந்தது. ஆனால் இந்த நிறுவனத்துக்கிட்ட மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிச்சுனாக்கா growth நல்லா இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்க இதோட ஃபார்மாவோட இதை கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. growth இருக்கான்னு பார்க்கும்போது growth வரலைங்க. ஆனால் இந்த நிறுவனத்துக்கு ஸ்டெடி cash flows இருந்து நூறு கோடிக்கு குறைஞ்சி cash flow நாலு வருஷத்துல இல்லை ஆப்ரேட்டிங் cash flow, நல்ல ஒரு stable business, தோல்வி அடையக்கூடிய ஒரு தொழிலே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தொழிலில் மதிப்பீடு IPO சமயத்தில் சற்றே அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கு அவங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்க, ஐ மீன் லிஸ்ட் லிஸ்டிங்கில் ட்ரேட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எயிட் நைன்டி சிக்ஸ்க்கு அவங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் அஞ்சால டிவைட் பண்ணீங்கன்னா இன்றைய மதிப்போட நீங்கள் கம்பேர் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ இரநூத்தி நாற்பது ரூபான்னு வச்சுக்கோங்க ஷேர் ப்ரைஸ் லிஸ்டிங் டே அன்னைக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபான்னு வச்சுங்க கரெக்டாக சொல்லணும்னா. இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா இன்னும் மேலே போச்சு. ஏன்னா மார்க்கெட் இதை பத்தி நிறைய எதிர்பார்ப்புகளை வளர்த்துக்கிட்டே இருக்கு. இது ஒரு ரேர் பிஸ்னஸ்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆக அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை அவங்க அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியர்ல கொண்டு வரது நியாயம் தானே. ஸோ அதிக விலை கொடுத்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நிறுவனத்தால அந்த வளர்ச்சியை உடனடியாக கொண்டு வர முடியவில்லை. குரோத் இல்லையே ஒழிய நெகட்டிவ் இல்லை, low growth இருக்குன்னு வச்சுக்கலேன். அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஒரு ஒரு குவார்டரா போக போக முதல்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்குலாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பேஷன்ஸ் போயிடுது. கோவிட் வரும்போது இந்த நிறுவனத்துடைய மதிப்பு நூறு ரூபாய்க்கு வருதுங்க per share value. So market capனு எடுத்துக்கிட்டா வெறும் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் வேல்யூக்கு வருது, ரைட்? தௌசண்ட் குரோர் வேல்யூக்கு hundred hundred twenty crore every year operating cash flow பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் கிடைக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு ரேர் கம்பெனியினுடைய ஒரு வேல்யூவேஷன் அவ்வளோ கீழே வரும்னு IPO சமயத்துல ஒருத்தர் கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் எதிர்பார்ப்புகளை ரொம்ப அதிகமாக செட் பண்றதுனாலையும் அதன் அடிப்படையில் அதிக விலை கொடுத்து வாங்குவதாலையும் அந்த எதிர்பார்ப்புகள் நம்ம நினைச்ச மாதிரி மீட் ஆகாதனாலையும் நாம அதில் ஏமாற்றம் அடைவதனாலையும் நம்ம நம்முடைய முதலீட்டு பார்வைகளை மாற்றிக்கொள்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம்னாக்கா அந்த கம்பெனியை விற்கிறதுக்கு துணியிறோம். இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போன்ற பெரிய ஆளுங்களை செய்யறாங்க. அப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த நிறுவனம் தொடர்ந்து சரிந்து வருகிறது. இந்த நிறுவனத்துல இன்னொரு விஷயமும் நடந்தது. ஒரு promoter, ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க, ஒருத்தர் இந்த கம்பெனியில தன்னுடைய பங்குகளையே விற்று விட்டார், அதையும் குறைந்த விலையில் விற்று விட்டார். ஆனால் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அந்த நிறுவனம் வேல்யூவை இழக்கிறதுக்கு காரணமாக அமைகிறது. ஆனா Business ரொம்ப ஸ்டேபிளா இருக்குங்க. இது எல்லாம் நடக்கும்போது கூட Business ஸ்டேபிளா இருக்கு, வளர்ச்சி இல்லை என்பதுதான் ஒரே குறைபாடு. அந்த குறைபாட்டையும் மீறி அந்த நிறுவனம் எப்படி மதிப்பை மீண்டும் அடைந்தது, இதுதான் நம்ம ஒரு IPO ப்ராசஸ்ல புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நூறு ரூபாய்க்கு வருது லாஸ்ட் இயர் கோவிட் ஒன்னும் போது. ஏன்னா கோவிட்ல இவங்களுக்கு பெரிய பெனிஃபிட் கிடையாது. அந்த ஒரு காலகட்டத்தில் that is one eighty ருபீஸ்லேருந்து hundred rupees வரைக்கும் இந்த நிறுவனத்துடைய பங்குகளை ஓரிரு பெரும் முதலீட்டாளர்கள் பத்து பர்சன்ட் வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ அவங்க கான்ஃபிடன்ஸ் அவங்க இந்த கம்பெனி மேலே காமிக்கிறாங்க. ஸோ கீழே வர வர யாரெல்லாம் பொறுமையா காத்திருந்தாங்களோ அவங்களாம் வாங்குறாங்க, பொறுமையை இழந்தவங்க விற்கிறாங்க. இதுதான் நடந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் ஒவ்வொரு ஐபிஓலையும் அடுத்த ரெண்டு மூன்று ஆண்டுகள்ல வர முடியும், ரைட்? அந்த கிரைசிஸ் வரும்போது அதில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். ஒரு முதலீட்டாளனாக நான் இந்த கம்பெனியை IPO டேட்ல இருந்து பார்த்துக்கிட்டே வரேன். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொன்னாங்க, முன்னூத்தி நாற்பது ரூபா போச்சு, இந்த டூ ஃபார்ட்டி வேல்யூங்கிறது three three thirty three forty இதுக்கும் மேலே கூட போச்சு. அப்போ என்கிட்ட வந்து சொன்னாங்க, சார் இது ரொம்ப சூப்பர் கம்பெனி அப்படின்னு. நான் சொன்னேன் கரெக்டு, ஆனால் பார்த்துக்கிட்டே இருப்போம், கீழே வரும்போது வாங்குவோன்னு. நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரும்போது அதே நண்பரை கூப்பிட்டு, நீ அன்னைக்கு சொன்ன இல்லையா, இன்னைக்கு இது ரொம்ப அட்ராக்டிவா என் கண்ணுக்கு படுது, இது ஏன் நம்ம வந்து பண்ணக்கூடாதுன்னா, அவரே அவர் கான்பிடன்ஸை இழந்துட்டாரு. அவரே அவருடைய கான்பிடன்ஸ் இழந்துட்டாரு. இடையில அவர் ஷேர்ஸ் விற்க கூட செஞ்சுட்டாரு. ஸோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரடுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு வந்து இந்த கம்பெனியை வாங்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுச்சு. அந்த பீரியட்ல இந்த கம்பெனியுடைய பங்குகளை ஸ்ட்ராங் ஹேண்ட்ஸ்க்கு மூவ் ஆகிட்டே இருந்தது. அங்கிருந்து இந்த கம்பெனியுடைய பங்கு இன்னைக்கு நானூறு ரூபாய்க்கு மேலே போயிட்டு இப்போ நானூறு ரூபாயில இருக்கு. இப்போ இன்னைக்கு இந்த நிறுவனத்துடைய வளர்ச்சி சார்ந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆனா பாருங்க, மார்க்கெட்டுடைய growth எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணாத ஒரு கம்பெனியில பர்செப்ஷன் எப்படி மேல போயிட்டு அடிபாதாளத்துக்கு வந்துட்டு மறுபடியும் மேல வருது, ரைட்? இந்த ப்ராசஸ்ல நீங்க எப்படி பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது உங்களுடைய பிஹேவியரையும் புரிதலையும் சார்ந்தது. ஸோ ஐபிஓல வெற்றியும் அடையலாம், அதுல பொறுமையா காத்திருந்து இன்வெஸ்ட் பண்ணா பெரு வெற்றி கூட அடையலாம், அவசர கோலத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் தோல்வியும் அடையலாம், ரொம்ப அதிக மதிப்பு கொடுத்து வாங்கினால் பெருந்தோல்வியும் அடையலாம். இந்த நாலு விஷயமும் ஒரே ஐபிஓல நடக்கும். எக்ஸ்பீரியன்சஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய பொறுப்பே உங்களுடையது, என்னுடையது. நான் ஒரு சிறிய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன், அவ்வளவுதான். இந்த அனுபவம் உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன். இந்த அனுபவத்தில் எனக்கு எந்த வெஸ்டட் இன்ட்ரெஸ்டும் கிடையாது. ஒரு அனுபவத்தை நீங்க எப்படி பார்க்கலாம், அதை எப்படி உங்களுடைய அனுபவத்துக்குள்ள கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஐபிஓல ஷேர் கிடைக்கலன்னா என்ன பண்றது, அல்லது அப்ளை பண்ண அன்னைக்கு பணம் இல்லைன்னா என்ன பண்றது, எப்படி ஒரு நல்ல கம்பெனியில அப்புறம் பார்ட்டிசிபேட் பண்றது, அந்த பார்ட்டிசிபேஷனை எப்படி வெற்றிகரமாக நமக்கு உருவாக்கி கொள்வது என்று ஆர்வமாக இருக்கக்கூடிய உங்க நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் நிச்சயம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் தொடர்ந்து வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.